Shenbagam diabetes clinic நேயர்களுக்கு வணக்கம். சர்க்கரை வியாதிக்கு என்னென்ன மருத்துவம்லாம் இருக்கு, என்னென்ன மருத்துவ முறைகள்லாம் நாம பின்பற்றலாம் அப்படின்னு தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா டைப் 1 நீரிழிவு நோயை பத்தி தான் முழுமையா நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு செண்பகம் diabetes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. அது என்ன டைப் 1 நீரிழிவு நோய் அப்படின்னு பாக்குறீங்களா? நம்மளோட உடம்புல தேவையான அளவுக்கு இன்சுலின் சுரக்கல அப்படின்னாலோ, இல்ல நம்ம உடம்புல சுரக்கிற இன்சுலினை அதை பயன்படுத்திக்க முடியல அப்படின்னாலோ அந்த நோயை தான் டைப் 1 நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இது ஒரு ஆட்டோ இம்யூன் குறைபாடு அப்படின்னு சொல்றாங்க. பிறக்கிற குழந்தைக்கு கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த வகையில இன்னைக்கு நிறைய அடலசன்ட் பசங்களா இருக்கட்டும், இல்ல சின்ன குழந்தைகளா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே இந்த டைப் 1 சர்க்கரை வியாதியால பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இது அவங்களுக்கு எவ்வளவு அழுத்தமா இருக்கோ இல்லையோ, அவங்களோட பேரண்ட்ஸுக்கு ரொம்பவே மன அழுத்தத்தை தருதுங்க. அது மட்டும் இல்லாம அதை எப்படி சமாளிக்கிறது, குழந்தைகளை சமாளிக்கிறது அவ்வளவு சுலபமானது இல்ல. இவங்களுக்கு எந்த மாதிரி ஃபுட்லாம் கொடுக்கறது அப்படின்றது அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு ஒரு பெரிய சவாலாவே இருக்குங்க. அந்த வகையில அந்த குழந்தைங்களை அவங்களோட பெற்றோர்கள் எப்படி சமாளிக்கலாம் அப்படின்றதுக்கான குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது உணவு முறை, அவங்களோட மருத்துவர் என்ன ஆலோசனை சொல்லியிருக்காரோ, எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரோ அதை மட்டும்தான் கொடுக்கணுங்க. அவங்க சின்ன வயசா இருக்காங்க அப்படின்றனால அவங்களுக்கு உணவு முறையில ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும் அப்படின்றது இல்ல. ஆனா டாக்டர் சொல்றத கண்டிப்பா கொடுத்துடணும். சரியான அளவு இன்சுலினோட கார்போஹைட்ரேட்டும் சரியா சமநிலையா மட்டுமே கொடுக்கணுங்க. அவங்களோட உணவுல full and full vegetables, fruits, தானியங்கள், நிறைய புரோட்டீன் நிறைந்த உணவுகளா கொடுக்கணும். அடுத்ததா கார்போஹைட்ரேட்டை நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணணும். அதாவது முற்றிலுமா அகற்றணும் அப்படின்றது அவசியம் இல்ல. ஆனா குறைஞ்ச அளவுக்கு கார்போஹைட்ரேட்டை அவங்களுக்கு கொடுக்கலாங்க. குழந்தைங்களோட வளர்ச்சி மற்றும் உடம்போட வளர்ச்சிக்கு கார்போஹைட்ரேட் ஒரு முக்கியமான ஆதாரம்னே சொல்லலாம். அடுத்ததா குளுக்கோஸ், அதாவது சர்க்கரை அளவு குறைஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி ஜூஸ் பாக்ஸ், குளுக்கோஸ் மாத்திரை அல்லது சர்க்கரை டேப்லெட் இந்த மாதிரி இருக்கிற ஐட்டம்லாம் நம்ம கிட்ட இருக்கா அப்படின்றத கன்ஃபார்மா செக் பண்ணிக்கணும். அது நம்ம கிட்ட எப்பயுமே இருக்க மாதிரி பாத்துக்கணுங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா குழந்தையோட சர்க்கரை அளவு திடீர்னு அதிகரிக்கும். அதனால மிட்டாயோ இல்லது புரோட்டீன் நிறைந்த உணவுகளோ கொழுப்பு அதிகம் இருந்த எந்த ஒரு பொருளையுமே தவிர்க்கணும். அடுத்து ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில ரத்த சர்க்கரைய கண்டிப்பா செக் பண்ணணுங்க. இதை எப்பயுமே அவங்களோட பேரண்ட்ஸ் ஒரு ஹேபிட்டா வச்சுக்கிறது ரொம்பவே ஒரு நல்ல பழக்கம்னு சொல்றாங்க. நம்ம குழந்தைங்க சாப்பிடுறதுக்கு முன்னாடியும் சாப்பிட்டதுக்கு அப்புறமும் ஏதாவது உடல் செயல்பாடுக்கு முன்னாடியும் இல்ல உறங்குவதற்கு முன்னாடியுமே ரத்த சர்க்கரையோட அளவை கண்காணிக்கணும். இது ரொம்பவே முக்கியமான பாயிண்ட். அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நீரிழிவு அடையாள அட்டை. இது கண்டிப்பா வச்சுக்கணுங்க. நீரிழிவு அப்படின்றது ஒரு நோய் அல்ல. இத ஃபர்ஸ்ட் மைண்ட்ல இருந்து அவங்க எடுத்துடணும். நம்ம ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நம்மளோட குழந்தைகளை பழக்கப்படுத்துறோம். இது மட்டும்தான் அவங்க ஞாபகமா வச்சுக்கணுங்க. எப்பயுமே குழந்தைகளுக்குன்னு இந்த அடையாள அட்டையை நம்ம கையில வச்சிருக்கிறதையோ இல்ல எங்கேயும் வெளியில போகும்போது எடுத்து செல்றதையோ ஒரு பழக்கமா வச்சுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு அவசர நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்ம அப்போ என்ன செய்யணும் அப்படின்றத நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு இந்த அடையாள அட்டை தான் தெரிவிக்கும். நான் இப்போ சொல்ல போற பாயிண்ட் ரொம்பவே முக்கியமானதுங்க. டைப் 1 குழந்தைங்களுக்கு உடற்பயிற்சி ரொம்பவே முக்கியம். அதுல பெற்றோர்கள் கூடுதல் கவனம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உடற்பயிற்சி செய்யறதுனால குழந்தைங்களோட தசைகளா இருக்கட்டும், எலும்புகளா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே நல்லா பலப்படுத்தப்படுதுங்க. அவங்கள நல்லா ஃபீல் பண்ண வைக்குது. ரத்த சர்க்கரையோட அளவை கண்டிப்பா கட்டுப்படுத்துறதுக்கு எக்ஸசைஸ் ஒரு மிகச்சிறந்த காரணியா இருக்கு. ஒரு குழந்தை சுறுசுறுப்பா இருக்கிறதுக்குமே இன்சுலின் சிறப்பா வேலை செய்யுது அப்படின்னு தான் அர்த்தம். அதனால கண்டிப்பா டைப் 1 நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு உடற்பயிற்சி முக்கியங்க. இந்த பாயிண்ட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை எப்பயுமே ஞாபகம் வச்சுட்டு கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து சர்க்கரை வியாதிக்கு தேவையான மருத்துவ குறிப்புகளா இருக்கட்டும், இல்ல பொது மருத்துவ குறிப்புகளா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு செண்பகம் diabetes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.